Hello friends, welcome to Sahasra Manjari channel. இன்றைக்கி ஆடி முதல் நாளுங்க. இன்றைக்கி கோயிலுக்கு போகலான்னு வீட்டில் எல்லோரும் சொல்லியிருந்தாங்க. அதனால் இன்றைக்கி ரெடியாகி எல்லோரும் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். அவங்க அப்பாவும் இன்றைக்கி நைட் டியூட்டி பார்த்துட்டு வந்தாங்க. சரி கோயிலுக்கு போயிட்டு வந்து அதுக்கப்புறமா தூங்கலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். எல்லாருமே கிளம்பிட்டோங்க. ஆட்டோவில் தான் போகிறோம். எங்கள் வீட்டிலேருந்து இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு ஒரு 10 கிலோமீட்டர் இருக்குங்க. சரி போகலான்னு சொல்லிட்டு முக்கோட்டி கோயிலுங்க, இந்த கோயிலுக்கு தான் கிளம்பிட்டோம். இந்த கோயில் திருப்பதி சிட்டியிலிருந்து உள்ள 10 கிலோமீட்டர் உள்ளே போனோங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த பக்கம் கிளைமேட்டெல்லாம் ஃபுல்லாக கிராமம், நல்லா பச்சை பசேன்னு சூப்பராக இருந்துச்சுங்க. சரி அப்படி எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு சரி கோயில் உள்ளே போகலான்னு அப்படியே கிளம்பிட்டோம். போகிற வழியில் நிறைய அவ்வளோ பெருசாக கடைங்கள்லாம் இங்கே இருக்காதுங்க. தேங்காய், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் கடை மட்டும்தான் ஒரு 2-3 கடை இருக்கும். அங்கே நமக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு அப்படியே வெளியே கோவில் வாசலில் சின்னதாக இங்கே ஒரு லிங்கம் இருந்ததுங்க. இங்கே நிறைய பேர் விளக்கு வச்சுருந்தாங்க. நாங்களும் இங்கே விளக்கு போடலான்னு சொல்லிட்டு அதுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். இங்கே 2 அகல் வச்சு நல்லெண்ணெயில் 2 விளக்கு போட்டோங்க. இங்கே நல்லா விளக்கு போட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே கிளம்பியாச்சு உள்ளே. இங்கே பழைய ஆலமரம் இருக்குங்க. ரொம்ப பழமையான ஆலமரம், ரொம்ப பெரிய மரம். இந்த இடத்துல மழை பெஞ்சி தண்ணி ஃபுல்லாக அடிச்சுன்னு வரும்போது கூட அந்த மரம் ஒன்றும் ஆகலைங்க. இந்த கோயிலும் ஒன்றும் ஆகலை. ரொம்பவே சக்தி வாய்ந்த கோயிலுங்க, ஈஸ்வரன் கோயில். இது உள்ள கிருஷ்ணர், முருகர், பிள்ளையார் எல்லாருக்குமே இருக்குங்க. கால பைரவர் தனித்தனி கோயில் இருக்குது. இதுக்குள்ளே பெரிய கோயிலுங்க. அந்த காலத்து ராஜா கட்டினதுங்க. சந்திரகிரியில் இருந்த ராஜா கட்டின கோயிலுங்க. ரொம்பவே சூப்பரான கோயில். உள்ளே கேமரா அலௌடு இல்லைன்னு நாங்கள் உள்ளே எதுவும் எடுக்கலைங்க. உள்ளே போயிட்டு அப்படியே சாமியெல்லாம் சூப்பராக கும்பிட்டுட்டு அப்படியே வெளியே வந்துட்டோங்க. முருகருக்கு தனியாக, பிள்ளையாருக்கு தனியாக, கால பைரவருக்கு தனியாக, அம்மனுக்கு தனியாக உள்ளே சின்ன சின்னதாக கோயில் இருந்ததுங்க. எல்லாத்தையும் பார்த்து நாங்கள் வாங்கிட்டு போன தேங்காய் எல்லாம் உடச்சி சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்துட்டோங்க. வெளியே வந்து தான் நான் ஃபோன் ஆன் பண்ணி இதெல்லாம் எடுத்தேன். இங்கே இன்றைக்கி ஆடி முதல் நாளுன்றதுனால விசேஷம் போலங்க. அன்னதானம்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. சரி நாங்களும் வெளியே வந்து சின்ன சின்ன இருந்த கோயிலெல்லாம் பார்த்துட்டு சாமியும் கும்பிட்டுட்டு இங்கே ரொம்ப சூப்பராக இருந்ததுன்னு கொஞ்ச நேரம் அப்படியே பார்க்கலாம் உக்காரலான்னு சொல்லிட்டு வந்து உக்கார்ந்தோம்.
இங்கே வெளியில் கிருஷ்ணர் கோயிலும் ஆஞ்சநேயர் கோயிலும் இருந்தது. அதையும் பார்த்து கும்பிட்டுட்டு இந்த பக்கம் வந்தால் பெரிய ஆறுங்க. இந்த ஆற்றுல ஒரு தடவை ஃபுல்லாக தண்ணி வந்தும் கூட அந்த ஆற்றுல நடுவுத்தில் இருக்கிற கோயிலுக்கு ஒன்றும் ஆகலைங்க. அந்த கோயிலில் ஒரே சிலையில் இந்த பக்கம் ஈஸ்வரனும் இன்னொரு பக்கம் வெங்கடேச பெருமாள் சாமியும் இருக்குங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் ஒரு தடவை அங்கே போனேங்க. இப்போ தண்ணி இருக்கிறதுனால நான் போக முடியல. நான் பசங்களை கூட்டின்னு போகல, பசங்க பயப்படுறாங்கன்னு சொல்லிட்டு. அந்த கோயிலுக்கு தண்ணி எவ்வளோ வந்தாலும் எதுவும் ஆகாதுங்க. இந்த பக்கம் அப்படியே வந்தால் இங்கே லிங்கம் பூ இருந்ததுங்க. அப்படியே பார்த்தா எவ்வளோ பெரிய மரம் இருந்ததுங்க. சூப்பராக இருந்தது பூ, அதில் காய்ங்கெல்லாம். 2 விதை கூட இருந்ததுங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ பெரிய விதை, 2 விதை இருந்தது. பெரிய பழமாட்டம் இருந்ததுங்க. அப்படியே அதெல்லாம் பார்த்துட்டு இந்த பக்கம் வந்தால் அன்னதானத்துக்கு வாங்க சாப்பிடுங்கன்னு கூப்பிட்டாங்க. வாங்க போய் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நாங்களும் கிளம்பிட்டோங்க. சாப்பாடு உண்மையிலே சூப்பராக இருந்ததுங்க. சாதம், சவ் சவ் பொரியலும், கீரை சாம்பார், சாதம், ரசம், தயிர், மோர், மாங்காய் ஊறுகாய் இதெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. நாங்களும் நிதானமாக எல்லாத்தையும் வாங்கி பொறுமையாக உக்காந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அப்படியே வெளியே கிளம்பிட்டோங்க. அப்படியே அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Sahasra Manjari சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆடி முதல் நாள் இப்படி தாங்க போச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. Thank you friends, bye.